أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. <clears throat> إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتوا إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தை அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகவும் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகவும், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். என்னன்னா, எப்போதும் சொல்கிற மாதிரி தான், தர்கா வழிபாடு நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். யாரெல்லாம் தர்கா வழிபடுறீங்களோ, சகுனம் பார்க்குறீங்களோ, தாயத்து கட்டுறீங்களோ, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கிறீர்களோ, அவர்கள் சிறுக்கில் விழுவதால் அவர்கள் நரகம் செல்வார்கள். அஸ்-சு அரா கவிஞர்கள் 26வது அத்தியாயம், மொத்த வசனங்கள் 227. இந்த அத்தியாயத்தின் 221வது வசனம் முதல் 227வது வசனம் வரை கவிஞர்கள் பின்பற்றத்தக்கவர்கள் அவர்கள் எனவும் அவர்களில் நல்ல கவிஞர்களும் கெட்ட கவிஞர்களும் உள்ளனர் எனவும் கூறப்படுவதால் கவிஞர்கள் என பெயரிடப்பட்டது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். தா சீ மீம். இறைவனை தெளிவான வேதத்தின் இவை தெளிவான வேதத்தின் வசனங்கள். அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதற்காக உம்மையே அழித்து கொள்வீர் போலும். நாம் நினைத்தால் வானத்திலிருந்து அவர்களுக்கு அற்புதத்தை இறக்குவோம். அப்போது அவர்களின் கழுத்துக்கள் அதன் முன்னே பணிந்துவிடும். அளவற்ற அருளாளனிடமிருந்து புதிதாக எந்த அறிவுரை வந்தாலும் அதை அவர்கள் புறக்கணிக்காமல் இருந்ததில்லை. அவர்கள் பொய்யென கருதினர். எதை அவர்கள் கேலி செய்து கொண்டிருந்தார்களோ அது பற்றிய செய்திகள் அவர்களை வந்து அடையும். பூமியில் மதிப்புமிக்க ஒவ்வொரு வகையிலும் எத்தனையோ பயிர்களை முளைக்கச் செய்துள்ளோம் என்பதை அவர்கள் காணவில்லையா? இதில் தக்க சான்று இருக்கின்றது. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. உமது இறைவன் மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையோன். அநீதி இழைக்கும் கூட்டமாக ஃபிரௌனுடைய சமுதாயத்தினரிடம் செல்வீராக, அவர்கள் அஞ்ச வேண்டாமா என்று உமது இறைவன் மூசாவை அழைத்த போது, என் இறைவா, அவர்கள் என்னை பொய்யரென கருதுவார்கள் என நான் அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார்.
என் உள்ளம் நெருக்கடிக்கு உள்ளாகும், என் நாவும் எழாது. எனவே ஹாரூனை தூதராக அனுப்புவாயாக. அவர்களிடம் என் மீது ஒரு கொலை குற்றச்சாட்டு உள்ளது. எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என அஞ்சுகிறேன் என்றும் கூறினார். அவ்வாறில்லை, நமது சான்றுகளுடன் இருவரும் செல்லுங்கள், நாம் உங்களுடன் செவியுற்று கொண்டிருப்போம் என்று இறைவன் கூறினான். ஃபிரௌனிடம் சென்று, நாங்கள் அகிலத்தின் இறைவனுடைய தூதர்களாவோம், எங்களுடன் இஸ்ராயலின் மக்களை அனுப்பிவிடு என்று கூறுங்கள் என்றும் இறைவன் கூறினான். குழந்தையாக இருந்த நிலையில் நாம் உம்மை எடுத்து வளர்க்கவில்லையா? உமது வாழ்நாளில் பல வருடங்கள் நம்மிடம் வாழ்ந்தீரே என்று அவன் ஃபிரௌன் கூறினான். நீர் செய்த உமது செயலையும் செய்து முடித்தீர், நீர் நன்றி கெட்டவர் என்றும் கூறினான். நான் நேர்வழி பெறாதவனாக இருந்த நேரத்தில் அதை செய்தேன் என அவர் கூறினார். உங்களுக்கு அஞ்சி உங்களை விட்டு ஓடினேன். அப்போது என் இறைவன் எனக்கு ஞானத்தை வழங்கி தூதர்களில் ஒருவராக என்னை நியமித்தான். இஸ்ராயேல் மக்களை நீ அடிமைப்படுத்துவதற்கு நியாயம் கற்பிக்க எனக்கு செய்த அற்கொடை நீ சொல்லி காட்டுகிறாய் என்றும் கூறினார். அகிலத்தின் இறைவன் என்றால் என்ன என்று ஃபிரௌன் கேட்டான். நீங்கள் உறுதியாக நம்பினால் வானங்கள், பூமி மற்றும் அவ்விரண்டிற்கும் இடைப்பட்டவற்றுக்கும் அவனே இறைவன் என்றார். தன்னை சுற்றியிருந்தோரிடம் இதை நீங்கள் செவி மடுக்கிறீர்களா என்று அவன் கேட்டான். சதக்கல்லாஹுல் அலீம். அல்லாஹ் அவன் தெரிஞ்சுக்கங்க எந்த அளவுக்கு இதில் குரானில் வந்து அதிகமாக மூசாவுடைய வாழ்க்கை வரலாறு நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்லியிருப்பான். முன் உதாரணமாக நம்ம வந்து அந்த வாழ்க்கை வரலாறு நல்லா படிக்கணும். நண்பன் சொன்னது கேட்டதால் நடுரோட்டில் நிற்கிறேன். ஹாய் ப்ரோ, இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீர்களா? என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் வேலை இருக்குது bro. Okay, bye bye. One like done. <laughs> ரொம்ப நன்றி. Okay okay. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வஸிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவன் பூமியில் உள்ளவன் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதென நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்விடம் அவனது வானவர்களையும் அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே நாங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையிலே மாலையிலே ஓதுங்க. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் துக்கிர் ஓதுங்க. நன்மை தர்மம் செஞ்ச நன்மை கிடைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் நபிகள் நாயகத்து மீது ஸலவாத்து ஓதுங்க, 10 நன்மை. வாங்க சொன்ன பதில் வாங்க சொல்லுங்க. திக்ரு ஓதுங்க, அதிகமாக நினைவு கூறுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. சூறாலாம் மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா சூறாலாம் மனப்பாடம் பண்ணு, அதை வந்து ரிவிஷன் பண்ணுங்க. திரும்ப திரும்ப ஓதி பாருங்க, மறக்காதீங்க. நிறையா ஓதிக்கிட்டே இருங்க, திக்ரு ஓதுங்க, எல்லா இடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க, நன்மையை உங்க தீமையை தடுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இறைவன் நினைவு கூறுங்க.
அதிகமாக இந்த உலகத்தில் தவறுகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து நம்மளை பாதுகாக்க அதிகமாக துவா செய்யுங்க. அது சரியா? பிள்ளைகளுக்கு எத்தி வைங்க, நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அதிகமான பேர் இப்பொழுது தொழுவாமல் இருக்காங்க. தொழுவத்துக்கு ஏவுங்க. தகப்பனாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் சுற்றுப்புறத்தில் யாராக இருந்தாலும் நீங்கள் பார்க்கும்போது தொழுவலின்னா சொல்லுங்கள், தொழுவ சொல்லுங்கள். சரியா இல்லையா? அதனால் நீங்கள் தொழுவணும், தொழுவுங்க. தொழுகை மூலம் துவா கேளுங்க. பொறுமையை கடைபிடித்து அல்லாஹ்விடம் மன்றாடுங்க. இன்ஷா அல்லாஹ் அவன் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை, நீங்கள் கேட்குற விஷயங்களை கொடுப்பான். நல்லதை ஏதோ உங்களுக்கு தரணும்னு அவன் நினைக்கிறானோ கண்டிப்பாக நம்மள தருவான். வெற்றி பெறலாம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் ஒரு நிம்மதியை தேடி தான் அலையிறாங்க. யாருமே பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக ஆகணும்னு ஏழை நினைக்கிறான், பணக்காரன் ஏழையாகணும்னு நினைக்கிறான். அதுதான் உண்மை. அவன் நிம்மதியை தேடுறான், இவன் பணத்தை தேடுறான். ஆக மொத்தத்தில் அமைதியை தேடுங்க, இறைவன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். மனப்பூர்வமாக கேளுங்க, நீங்கள் நல்லது செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? எல்லாரும் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுதன் ராஜ் ஹாய். சுதன் ராஜ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டது ரொம்ப நன்றி. நிறைய பேர் வராங்க, ஆனால் லைக் போட மாட்டாங்க, ஏன்னே தெரில. பிரச்சனையும் இல்லை, லைக்குக்காக ஒன்றும் கிடையாது. வீடியோவில் போய் வீடியோ பார்த்தா லைக் போடுங்க, லைவில் கூட அந்த அளவுக்கு லைக் தேவையில்ல, பிரச்சனை இல்லை. வந்த வரைக்கும் அனைத்து உள்ளவங்க நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. தினந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரியா? நீங்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரங்களில் வந்து சந்திங்க. ஓகே.